வணக்கம் மாணவர்களே, இப்போ நம்ம இந்த வீடியோவில் வந்து எட்டாம் வகுப்பு தமிழ் பாடத்தில் இயல் மூன்று பாடறிந்து ஒழுகுதல்ங்கிற கவிதை வந்து கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம இதில் இருக்கிற புக் பேக் ஒன் வேர்ட்ஸ் அப்புறம் கொஸ்டின்ஸ்க்கான ஆன்சர்ஸ் நம்ம பார்க்கலாம். இதற்கான பேஜ் நம்பர் நமக்கு நாற்பத்தி ஒன்பதாம் பக்கம் கொடுத்துருக்காங்க. நாற்ப நாற்பத்தி ஒன்பதாம் பக்கம் கொடுத்துக்கோங்க, சாரி எடுத்துக்கோங்க. இப்போ ஒவ்வொன்றுக்கு ஆன்சர்ஸ் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. அதில் முதல் கொஸ்டின், நம்மை டேஸ் பொறுத்து கொள்ள வேண்டும். ஆன்சர் வந்து இகழ்வாரை, ஆ ஆப்ஷன் குறிச்சிக்கோங்க. அடுத்து இரண்டாவது, மறைபொருளை காத்தல் டேஸ் எனப்படும். ஆன்சர் நிறை, இஎன்ஆ ஆப்ஷன் குறிச்சிக்கோங்க. அடுத்து மூன்றாவது, பாடறிந்து என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது டேஸ். ஆன்சர் பாடு கூட்டல் அறிந்து, இ ஆப்ஷன் குறிச்சிக்கோங்க. அடுத்து நாலாவது, முறை கூட்டல் எனப்படுவது என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல். ஆன்சர் வந்து முறை எனப்படுவது. ஆன்சர் வந்து ஆவண்ணா, முறை எனப்படுவது. அடுத்து குருவினா, பண்பு அன்பு ஆகியவை பற்றி கலித்தொகை கூறுவன யாவை? இதற்கான ஆன்சர் நமக்கு நாற்பத்தி எட்டாம் பக்கம் இருக்கு பாருங்க. பாடலின் பொருள் சொல்லி கொடுத்துருக்காங்களா, அதில் ரெண்டாவது லைன் பாருங்க. பண்பு எனப்படுவது சான்றோர் காட்டிய வழியில் நடத்தல். அந்த ஒரு லைன் மட்டும் குறிச்சுக்கோங்க. முதல் கொஸ்டினுக்கான ஆன்சர் பண்பு எனப்படுவது சான்றோர் காட்டிய வழியில் நடத்தல். அடுத்து இரண்டாவது, முறை பொறை என்பவற்றுக்கு கலித்தொகை கூறும் விளக்கம் யாது? இதற்கான ஆன்சர் நமக்கு நாற்பத்தி எட்டாம் பக்கம் இருக்கு பாருங்க. நாற்பத்தி எட்டாம் பக்கத்தில் லாஸ்ட்லேருந்து மூணாவது லைன் பாருங்க. நீதிமுறை எனப்படுவது குற்றம் செய்தவருக்கு உரிய தண்டனை வழங்குதல். பொறுமை எனப்படுவது தம்மை இகழ்வாரையும் பொறுத்தல். அந்த ரெண்டு லைனை மட்டும் குறிச்சுக்கோங்க. அந்த நீதிமுறையிலேருந்து ஸ்டார்ட் ஆகி இகழ்வாரையும் பொறுத்தல் சொல்லியிருக்கு பார்த்தீங்களா, அது வரைக்கும் குறிச்சுக்கோங்க. இரண்டாவது கொஸ்டினுக்கான ஆன்சர். அடுத்து சிறுவினா, நமக்கு இருக்க வேண்டிய பண்பு நலன்களாக நல்லந்துவனார் கூறும் விளக்கங்களை தொகுத்து எழுதுக. இதற்கான ஆன்சர் நமக்கு நாற்பத்தி எட்டாம் பக்கம் இருக்குது. நாற்பத்தி எட்டாம் பக்கம் பாருங்க, பாடலின் பொருள் சொல்லி கொடுத்துருக்காங்களா. இந்த பாடலின் பொருளில் அந்த ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்லேருந்து அந்த லாஸ்ட்டு முடியிற வரைக்கும் குறிச்சிக்கோங்க. அந்த ஃபுல் பேராவையும் குறிச்சிக்கோங்க. சிறுவினா ஃபஸ்ட் கொஸ்டினுக்கான ஆன்சர். அடுத்து நம்ம சிந்தனை வினா பார்க்கலாம். வாழ்வில் கடைபிடிக்க வேண்டிய பண்பு நலன்களாக நீங்கள் கருதுவன யாவை? இதற்கான ஆன்சர் நான் காமிக்க, அதை வந்து உங்கள் நோட்டில் வந்து எழுதி வச்சுக்கோங்க. பாருங்க, வாழ்வில் கடைபிடிக்க வேண்டிய பண்பு நலன்களாக நீங்கள் கருதுவன யாவை? நீங்கள் இதையும் எழுதலாம். அதுக்கடுத்து நீங்கள் உங்களுக்கு ஏதாவது பண்பு நலன்கள் தெரிஞ்சுச்சுன்னா நீங்கள் அதையும் எழுதலாம். இது வந்து நம்ம எழுதுறது தான். ஸோ நீங்கள் எதுக்கு இதுக்கு வந்து எந்த ஆன்சர் வேணால் எழுதலாம். இப்போ நம்ம இந்த பாடத்துக்கான ஆன்சர்ஸ் பார்த்துட்டோம். நெக்ஸ்ட்டு அடுத்த வீடியோவில் புத்தியை தீட்டுங்கிற கவிதைக்கான ஆன்சர்ஸ் பார்க்கலாம். Thank you.